ரணிலின் கைது, எதிர்க்கட்சிகள் அனைவருமே தற்பொழுது ஒன்றிணைந்திருக்கின்றார்கள், அனைவருமே பயத்தில் இருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த கைதுக்கு பின்னால் அரசியல் இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். அது தவிர ஒரு யூடியூபர் எவ்வாறு இதனை அந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பாகவே கூறியிருக்கின்றார் என்று கேள்வி எழுப்புகின்றார்கள். இவற்றை கடந்து பல விடயங்கள் தொடர்பாக இந்த சந்தர்ப்பத்திலே பேசப்படுகின்றது. ஆனால் இதே அரசியல் தலைவர்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் அதற்கு முன்பும் என்ன பேசியிருக்கின்றார்கள் என்பதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அது தவிர மக்களுக்காக அல்லது அரசாங்கத்திற்காக நன்கொடை செய்பவர்கள் இந்த நாட்டில் என்ன ஊழலை வேண்டுமென்றாலும் முறைகேடுகளை வேண்டுமென்றாலும் செய்து விடலாமா? அதற்கு இந்த மக்கள் அனுமதிக்கின்றார்களா? உங்களுக்கு பிடித்தவர் ஊழல் செய்தால் அவரை எதுவுமே செய்யக்கூடாது என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? இவ்வாறு பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக இதிலே பார்க்க வேண்டியிருக்கின்றது. எனவே இது தொடர்பாகத்தான் விரிவாக இதிலே பார்க்க இருக்கின்றோம். பொறுமையாக இந்த பதிவை பாருங்கள். பல கேள்விகளுக்கு பல விடயங்களுக்கு இதிலே பதில் தேடக்கூடிய வகையிலே இருக்கும். அதற்கு முதல் JK Report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். கடந்த வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுகின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது என்று செய்திகளும் வெளிவந்திருந்தன. ஆனால் அதற்கு பிறகு பிணை வழங்கப்படவில்லை. சட்டமா அதிபர் திணைக்களம் இதற்கு ஆட்சேபனை தெரிவித்திருக்கின்றது என்கின்ற வகையிலெல்லாம் பல்வேறுபட்ட கருத்துக்கள் கூறப்பட்டுக் கொண்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த பகுதியில் மின்சாரம் தடை செய்யப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. சில மணித்தியாலங்கள் அவருக்கு பிணையா இல்லையா என்பது தொடர்பாக ஒரு இழுபறி நிலை ஏற்பட்டது. அதற்கு பிறகாக நீதவான் நீதிமன்றம் அவருக்கு எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியல் உத்தரவை பிறப்பித்திருந்தது. இது தொடர்பாக அறிந்திருப்பீர்கள். இது செய்தியாக வெளிவந்தது. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் சர்வதேச ரீதியில் பெரும் பரபரப்பு நிலை ஒன்று ஏற்பட்டது. எந்த ஊடகங்களிலும் வெளிவராத ஒரு செய்தியை நான் இதிலே குறிப்பிடுகின்றேன். அவரை கைது செய்ததை தொடர்ந்து உடனடியாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனுரகுமார திசநாயக்கவுடன் தொலைபேசி மூலமாக பேசியிருந்தார். அவரது கைது தொடர்பாக அது தொடர்பாக அவர் கரிசனை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் இது நாட்டின் சட்டப்படி நடக்கின்ற ஒரு விடயம், சட்டத்தின்படி அவருக்கு பிணை வழங்கப்படும் என்று சொன்னால் நீதிமன்றம் சுயாதீனமாக அந்த முடிவை எடுக்கும் என்று அனுரகுமார திசநாயக்க அவர்கள் நரேந்திர மோடிக்கு பதிலளித்திருந்தார். இந்த விடயம் அப்போது நடந்தது. அது தவிர பல்வேறுபட்ட சர்வதேச அழுத்தங்களும் அந்த சந்தர்ப்பத்திலே பிரயோகிக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. இவ்வாறான நிலைதான் ஏற்பட்டிருந்தது. அதற்கு பிறகாகத்தான் அவர் இவ்வாறு விளக்கமறியலுக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். ஆனால் அதற்கு பிறகாக அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து உடனடியாக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். தற்பொழுது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதுதான் நடந்த சம்பவமாக இருக்கின்றது. அதேவிட அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்பது அனைவருக்கும் தெரியும். வெளிநாட்டு பயணத்தில் மோசடி இடம்பெற்றிருக்கின்றது. அதிலே மக்களது வரிப்பணம் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டில் தான் அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த சூழ்நிலையில் தான் தற்பொழுது பெரும் பேசுபொருளாக இந்த விடயம் மாறி இருக்கின்ற நிலையில் மக்கள் பல விடயங்களை கூறிக்கொண்டு வருகின்றார்கள். அதே போல அரசியல் கட்சியினரும் பல விடயங்களை கூறி வருகின்றார்கள். அந்த வகையில் மக்கள் கூறிய விடயத்தை இதிலே பார்க்கலாம். அவருக்கு இருக்கின்ற இருநூறு கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை இந்த அரசாங்கத்திற்காக அல்லது மக்களுக்காக அவர் கொடுக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அவர் சுமார் ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் பெறுமதியான தொகையை ஒரு வெளிநாட்டு பயணத்தில் மோசடியாக செய்து விட்டார், அல்லது தனிப்பட்ட தேவைக்காக அவர் இவ்வாறு அந்த பயணத்தில் ஈடுபட்டார் என்பதெல்லாம் ஒரு பெரிய விடயமா? தனிப்பட்ட சொத்தை அரசாங்கத்துக்கு கொடுக்கின்ற ஒருவரை இவ்வாறு கைது செய்யலாமா? இந்த நாட்டை காப்பாற்றியவரை கைது செய்யலாமா என்பது போன்ற பல்வேறுபட்ட கேள்விகளை முன்வைத்து வருகின்றார்கள். முக்கியமாக ரணிலின் ஆதரவாளர்கள் தான் இதனை தெரிவித்து வருகின்றார்கள். எனவே அரசாங்கத்திற்கு நன்கொடை கொடுக்கின்ற ஒருவர், அரசாங்கத்துக்கு சொத்தை கொடுக்கின்ற ஒருவர் எந்த முறைகேட்டில் வேண்டுமென்றாலும் ஈடுபடலாமா என்கின்ற ஒரு கேள்வி தானாகவே எழுகின்றது. எனவே இவ்வாறான இந்த போக்கில் அல்லது இவ்வாறான கருத்துக்களை தெரிவிப்பதை மக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஊழல் என்பது ஊழல் தான், ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது ஊழல் தான். எனவே அவர் வீட்டை கொடுத்தார், அவர் நாட்டை காப்பாற்றினார் என்கின்ற கதையெல்லாம் இங்கு கொண்டு வர முடியாது. அதை தாண்டி இந்த நாட்டை காப்பாற்றினார் என்பதற்கு நான் ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறேன். இது ஒரு விளக்கமாக பேச வேண்டிய விடயம், நான் சுருக்கமாக குறிப்பிடுகிறேன். கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கின்ற போது சர்வதேசத்தை மதிக்கவில்லை, சர்வதேச நாடுகளை மதிக்கவில்லை, சர்வதேச நாடுகளின் தூதுவர்களை மதிக்கவில்லை. அவர் தான் தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுத்தார். இது எனது நாடு, சுயாதீனமாக நான் எடுப்பதுதான் முடிவு என்று அவர் ஒரு வல்லரசு நாடு போல சில முடிவுகளை எடுத்தார். அந்த ஆட்சியை கவுக்க வேண்டும் என்று மேற்கொள்ள நாடுகள் திட்டம் தீட்டியது. அதன் அடிப்படையில் தான் அவர்களது கைப்பொம்மையாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வந்தார்கள். இந்த நிலைமையெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். ரணிலை ஜனாதிபதியாக கொண்டு வந்தது என்பது சர்வதேசம். ஆகவே சர்வதேசத்தின் நிகழ்ச்சி நிலையில் தான் இங்கு நடந்ததை தவிர ரணில் தான் நாட்டை காப்பாற்றினார் என்று கூறுவது என்பது ஏற்புடையதல்ல. அது வந்து இந்த அரசியலை விளங்காதவர்கள் கதைக்கின்ற ஒரு விடயம். ஆகவே அதனைத்தான் ரணில் ஆதரவாளர்கள் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள், விளங்காமல் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனை நான் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போதே குறிப்பிட்டிருந்தேன். ஆகையால் இவ்வாறான ஒரு விடயத்தை மக்கள் கூறி வருகின்றார்கள். அதேவேளை இந்த மக்களுக்கு ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். இலங்கை மத்திய வங்கியில் இடம்பெற்ற பிணைமுறி மோசடி, இந்த பிணைமுறி மோசடி என்பது இலங்கை பொருளாதாரத்தை சீர்குலைப்பதில் பிரதான பங்காக இருந்தது. அதாவது ஒரு நாடு ஐசியூவில் இருக்கின்ற போது, அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கின்ற போது அதிலிருந்து மீள்வதற்கு, பொருளாதார ரீதியாக மீள்வதற்கு அதுதான் தேவைப்படுகிறது. அதை நம்பித்தான் அனைத்துமே இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது இந்த மத்திய வங்கி பிணைமுறி மோசடி நடைபெற்றது என்பதை மக்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நாட்டை நாசமாக்கியது யார் என்பது, கடந்த நல்லாட்சி காலத்தில் இந்த நாட்டை நாசமாக்கியது, சுற்றுலாத்துறையை வீழ்ச்சிக்குள்ளாக்கியதெல்லாம் யார்? ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அப்போது பிரதமராக இருந்தார், மைத்திரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தார். மைத்திரிபால சிறிசேன சரியாக ரணில் இயங்க விடவில்லை. அனைத்து முடிவுகளையும் ரணில் எடுத்தார் என்று கூறப்படுகிறது. அவர்களுக்கு இடையில முருகநிலை ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் தான் உத்தரவாத தாக்குதல் இடம்பெற்றது. அதனை இவர்கள் சரியாக தடுத்து நிறுத்தவில்லை. முன்கூட்டியே தகவல் வழங்கியும் உலகத்தில் தகவல் கிடைத்தும் அவர்கள் அதை தடுத்து நிறுத்த தவறிவிட்டார்கள். அப்படி தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தால் சுற்றுலாத்துறை வீழ்ச்சி அடைந்திருக்காது. இவ்வாறு பல விடயங்கள் இருக்கின்றது. ஆகவே இந்த நாட்டை நாசமாக்கியதில், அதேபோல இலங்கையில் ஏற்பட்ட பல பிரச்சனைகளை பெரிதாக்கி விட்டதிலும், இங்கிருக்கின்ற இளைஞர்கள் மரணத்திற்கு காரணமாக இருந்தவரும், புலிகள் அமைப்பின் பிளவுக்கு காரணமாக இருந்தவரும், இந்த உள்நாட்டு யுத்தங்கள் அல்லது தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் கிடைக்காமல் இருப்பதற்கு காரணமாக இருந்தவரும் ரணில் விக்ரமசிங்கே. அவை இப்படியாப்பட்ட ஒருவருக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள். சரி, மக்களை விடுங்கள், அரசியல்வாதி பக்கம் வருவோம். இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூறுகின்றார், ஒரு யூடியூபர் கூறுகின்றார், இந்த நாட்டிலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்படுகின்றார் சொன்னா என்ன நடக்குது இந்த நாட்டிலே என்கின்ற வகையில் அவர் கேள்வி எழுப்புகின்றார். அது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று சஜித் பிரேமதாஸ் உள்ளிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்தவர்களை கூறுகின்றார்கள். இதே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் அனுரவை நேசிக்கின்றார், அனுர ரணிலை நேசிக்கின்றார், நாட்டை நாசமாக்குகின்ற இரண்டு தரப்பிட்டையுமா நாட்டை கொடுக்க போகிறீர்கள், இரண்டு பேருமே டீல் போட்டிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார். ஆனால் இன்று இவர் சொல்லுகின்றார் அரசியல் பழிவாங்கல் என்று. இதேபோல முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கூறுகின்றார், இந்த பிணைமுறி மோசடியில் ஈடுபட்டவர்கள் சிங்கப்பூரில் சுதந்திரமாக வாழுகின்றார்கள், சட்டம் சரியாக செயல்பட்டால் தான் இந்த நாட்டிலே இதை செய்ய முடியும், தங்கமழை பெய்தால் கூட நாட்டை காப்பாற்ற முடியாது, சட்ட ஒழுங்கு சரியாக இருக்க வேண்டும் என்று மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கூறுகின்றார். இன்னும் சொல்லுகின்றார், இப்படி முன்னாள் ஜனாதிபதிகளை எல்லாம் எடுத்ததற்கெல்லாம் விசாரணைக்கு அழைத்துச் செல்வது அல்லது விளக்கங்கள் வைப்பது என்பது தவறு என்கின்ற போல கூறுகின்றார். ஆகவே இவர்களது இரட்டை முகம் என்பது இதனை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். தற்பொழுது அரசியல்வாதிகளுக்கு பயம் வந்து விட்டது, நாளை நமக்கும் இதுதான் நடக்க போகின்றது என்பது. ஆகவே அனைவருமே சின்ன சின்ன புலைகளை விட்டிருக்கிறார்கள், அதேவேளை பெரிய புலைகளையும் விட்டிருக்கிறார்கள். எனவே நாளை அனைவருமே உள்ளே போகலாம். எனவேதான் இப்படியான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதேபோல ரணில் கைது செய்யப்பட்டதை பெரிதாக கலைக்கின்றார்கள். எனவே ரணில் கைது செய்யப்பட்டு விட்டார்கள், ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று இப்போது கூறுகின்றார்கள். ஆனால் முன்பு கூறினார்கள், ஏழுமென்றால் ரணில் மீது கை வைத்து பார்க்கட்டும், ரணில் ஒரு மோசடியாளர், ரணிலுக்கும் அனுரவுக்கும் டீல் இருக்கின்றது, அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சின்ன சின்ன மீன்களை தான் பிடித்து உள்ளே போடுவார், இந்த பெரும் மீன்கள் மீது கை வைக்க மாட்டார்கள் கூறி வந்தார்கள். ஆனால் இன்று ரணிலை தூக்கி உள்ளே போட்டிருக்கிறார்கள். அடுத்தது நாமளாக கூட இருக்கலாம். இவ்வாறான பல விடயங்கள் எல்லாம் தென்னிலங்கையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. தற்போது ரணில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த தற்பொழுது அவர் சிகிச்சை பெற்று வருகின்றார் என்பது அனைவருக்குமே தெரிந்த ஒரு விடயம். ஆகவே ரணில் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது என்பதும் மறைப்பதற்கில்லை. இவர்கள் ஊழல்வாதி இல்லை என்று சொல்வதற்கெல்லாம் அங்கு ஒன்றுமில்லை. இதேவேளை மனோ கணேசனின் கருத்து என்பது முக்கியமாகின்றது. இன்றைய தினம் மனோ கணேசன் அவர்கள் இந்த எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு ஊடக சந்திப்பை நடத்திய போது குறிப்பிட்டிருந்தார், இந்த தேசிய மக்கள் சக்தி ஒரு வாக்குறுதி அளித்திருந்தது அந்த பட்டலந்த வதை முகாம் தொடர்பாகவும் அதே போல இலங்கை மத்திய வங்கியில் இடம்பெற்ற பிணைமுறி மோசடி தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று. அந்த விசாரணைகள் ஊடாக ரணிலை கைது செய்தால் பரவாயில்லை என்கின்ற போல மனோ கணேசனின் கருத்து அமைந்திருந்தது. ஆனால் இதற்காக கைது செய்திருக்கிறார்கள் என்பது போலதான் அவர் கேட்கிறார். அப்படியானால் ரணில் நல்லவர் என்று யாரும் சொல்லவில்லை, இதற்காக ஏன் கைது செய்தீர்கள், இது ஒரு சின்ன தொகை, இந்த தொகையில் அவர் வெளிநாடு சென்று விட்டால் அவர் தனிப்பட்ட ரீதியில் வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டால் இதற்காக கைது செய்ய வேண்டுமா விளக்கு வைக்க வேண்டுமா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறதே தவிர யாருமே ரணில் நல்லவர் என்று கூறவில்லை. ஆகவே இப்படியான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்ப்பதனால் ஒரு யூடியூபர் ஒருவர் ரணில் கைது செய்வதற்கு முதல் நாள் குறிப்பிட்டிருந்தால் நாளை தினம் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்படுவார். அப்படி அவர் கைது செய்யப்படாவிட்டால் நான் இந்த யூடியூப்பை முடக்கி விட்டு செல்கின்றேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அதே போல அவர் கைதானார். அதே பெரும் விடயமாக சொல்லுகிறார்கள், யூடியூபர் இவ்வாறு செய்து விட்டார், யூடியூபரின் கையில் அந்த அரசாங்கம் இருக்கிறது, யூடியூபருக்கு எப்படி தெரிந்தது. எனவே இது ஒரு சாதாரண விடயம், அந்த அளவுக்கு இதனை தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு முதல் பல ஊடகவியலாளர்கள் என்ன நடக்கப் போகிறது என்பதை கூறியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ரணிலை ரணிலை அழைப்பதற்கு முன்பாகவே ரணிலின் பிரத்யேக செயலாளர், ரணிலின் செயலாளர் ஆகியோரை அழைத்திருந்தார்கள். அதாவது ரணில் பிரத்யேக செயலாளர் செயலாளர் ரணில் அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கின்ற போது பதவி வைத்தவர்களை அழைத்து விசாரணை மேற்கொண்டார்கள். அதுக்கு பிறகுதான் ரணிலை அழைக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது ஓரளவிற்கு அந்த முறைப்பாட்டின் தன்மையை வைத்துக் கொண்டு அவர் கைது செய்யப்படுவாரா இல்லையா என்பது தெரிந்துவிடும். அப்படி பல விடயங்களை பலர் கணித்திருக்கிறார்கள். அப்படி செய்கின்ற போது இது தொடர்பாக எல்லாம் பெரிய பேச வேண்டிய தேவையில்லை. ஆனால் சஜித் பிரேமதாஸ் உள்ளிட்டவர்கள் பேசியிருந்தார்கள். இதே இன்னொரு விடயத்தை சொல்லுகின்றேன். எஸ் எம் சமன் பந்துலசேன, இவரை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதாவது வவுனியா மாவட்ட செயலகத்தில் மாவட்ட செயலாளராக கடமையாற்றிய ஒருவர். அவர் அவ்வாறு அந்த மாவட்ட செயலகத்தில் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற போது கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் வடக்கு மாகாணத்தில் பிரதம செயலாளர் நியமனம் தொடர்பாக பேசப்படுகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் அங்கே ராமநாதன் அவர்கள் ஒருவரை குறிப்பிடுகின்றார், வடக்கு பிரதம செயலாளர் நியமிக்க வேண்டும் என்று. டாக்டர் சிவானந்தா அவர்கள் ஒருவரின் பெயரை பரிந்துரைக்கின்றார், இவரை நியமிக்க வேண்டும் என்று. இவ்வாறான குழப்பங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் தான் நான் ஒரு பதிவை அந்த முகநூலில் வெளியிட்டிருந்தேன். அதே போல செய்தியாகவும் நான் வெளியிட்டிருந்தேன். அதில் நான் குறிப்பிடுகின்றேன், வடக்கு மாகாண பிரதம செயலாளரின் பெயர் அங்கு தெரிவு செய்யப்பட்டு விட்டது. கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் தெரிவு செய்து விட்டார்கள். இவர்கள் மோதிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் வேறு யாருமல்ல, வவுனியா மாவட்ட செயலகத்தில் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் தான் என்று நான் அப்போது குறிப்பிட்டிருந்தேன். அதனைத் தொடர்ந்து அப்போது நான் குறிப்பிட்டிருந்தேன், இந்த விடயம் தொடர்பாக வடக்கு மாகாண ஆளுநருக்கு கூட தெரியாது, ஏன் இந்த மா மாவட்ட செயலாளருக்கு கூட தெரியாது என்று அந்த சந்தர்ப்பத்தில் நான் ஒரு முகநூல் பதிவை வெளியிட்டது. அதுக்கு பிறகு அதுதான் நடந்தது. அப்படியானால் நான் தான் ஜனாதிபதி செயலகத்திலே கோட்டாபய ராஜபக்சே வழிநடத்துகின்றேன் நான் என்று கேட்க முடியுமா? எனவே ஒரு சோர்ஸ் அடிப்படையிலே அந்த இதெல்லாம் எங்களுக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வருகின்ற போது அதை நாங்கள் முன்கூட்டியே வெளிப்படுத்துவோம். அதே போல பல விடயங்கள் நடந்திருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது இதெல்லாம் ஒரு பெரிய விடயமே அல்ல. ஒரு சோர்ஸ் அடிப்படையில் வெளியிடுகின்ற தகவல்கள், அது தவிர ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகின்ற போதோ அல்லது ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்படுகின்ற போதோ ஓரளவிற்கு அதை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும் இந்த முறைப்பாட்டுக்கு அவர் கைதாக வேண்டும் என்பது தெரிய வரும். அதை தாண்டி அங்கு பணியாற்றுகின்ற ஒருவர் கூட அவருக்கு சொல்லியிருக்கலாம், அது அவர் பெற்றுக்கொண்ட சோர்ஸ் என்றுதான் சொல்ல முடியும். அப்படி இருக்கின்ற போது அந்த தகவலை அவர் வெளியிட்டார். ஆகவே இதை பெரிதாக பேச வேண்டிய தேவை இல்லை என்பதையும் இங்கு கூற வேண்டும். எனவே சட்டத்தின்படி எது நடந்தாலும் அது சரியானது என்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜயகாந்த்.